லைவ் அப்டேட்டு இந்த படத்தை பாருங்கள். ரணவுடைய கையை வந்து 4 பேர் சேர்ந்து உடச்சிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ரணவ் வந்து வலிச்சுன்னு கத்துனா வந்து உண்மை தான் போல இருக்குது மக்களே. நம்ம தான் கொஞ்சம் அவசரப்பட்டு அவன் வந்து நடிக்கிறான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டோம். அதுக்கு நான் தரம் தாழ்ந்து என்னுடைய சிரம் தாழ்ந்து வந்து மன்னிப்பை கேட்டுக்கொள்கிறேன். பார்க்காம நான் பாட்டில் வந்து சொல்லிட்டேன். ஆனால் வந்து உண்மையாக நடக்கும்போது இப்போ லைவில் வந்து அந்த கன்வேயர் பெல்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. எல்லாம் செங்கலை போய் எடுத்துகிட்டு வராங்க. அப்படி எடுத்துகிட்டு வரும்போது ரணவ் வந்து இந்த மாதிரி பவித்ரா செங்கலை வந்து எடுக்கிறதுக்காக போகிறான். அப்படி போகும்போது இவங்க 4 பேர் சேர்ந்து சுற்று போட்டு அவன் ஒருத்தனை அது வந்து அவன் வந்து கை வந்து எனக்கு வலிக்குதுன்னு சொன்னான் பார்த்தீங்களா, அழுதான் பார்த்தீங்களா, அந்த கை வந்து பார்த்தீங்கன்னா அருணுடைய தோளில் இருக்குது. அருண் வந்து முட்டு கொடுத்து என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னா தூக்கியிருக்கான். அதனால் முட்டு வந்து விலகி இருக்க வாய்ப்பு இருக்குது மக்களே. சாரி மக்களே, நம்ம கொஞ்சம் வந்து எமோஷனாகி வந்து பேசிட்டோம். இந்த படத்தை பார்க்கும்போது தான் நம்மளுக்கே தெரியுது ரொம்ப பாவமாக இருக்குது அவனை பார்க்கும்போது. அவனை வந்து அவனும் மஞ்சரி மட்டும் டீமாக இருக்கனால எல்லாருமே 3 3 பேராக இருக்காங்க. இப்போ மஞ்சரி, இவன், முத்துக்குமரன், தீபக் அண்ணா இவங்க மட்டும்தான் 2 2 பேராக இருக்காங்களா? மீதி 3 பேரும் 3 3 பேராக இருக்கனால இப்போ ரஞ்சித்து, ஜாக்லின், ரயான் 3 பேர் இருக்காங்க. அதே மாதிரி இந்த பக்கம் அருண், விஷால், சௌந்தர்யா டீமாக இருக்காங்க. இந்த பக்கம் வந்து பவித்ரா, அன்சிதா, ஜெஃப்ரி இருக்கான். அப்போ இவனுடைய செங்கலை பூரா வந்து ஜெஃப்ரி எல்லாம் எடுத்துகிட்டு போயிடுறாங்க, ஜெஃப்ரி அருண்லாம். அப்போ தடுக்க வரும்போது என்னென்னா அவன் வந்து எடுக்கலான்ட்டு வர்றான். அப்போ அவன் மேலே பாஞ்சு எல்லாரும் பாஞ்சிட்டாங்க. கை வந்து உடஞ்சது உண்மை தான். அவன் ட்ராமா போடல அப்படிங்கிறது சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.